ஒரு அம்மாவுக்கு பேய் பிடிச்சிருக்குது. அவர் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்மாவை உடல் ரீதியாக காயப்படுத்துறாரு. இப்ப உள்ள பூந்திருக்கிறது ஸ்பிரிட்டு. அப்ப ஆவிங்கும் போது அதுக்கு எந்த சரீரமே இல்லை. ஒரு சரீரத்துக்குள்ளதான் அந்த ஸ்பிரிட் பூந்திருக்கு. அப்படிங்கும் போது நேச்சுரலா இருக்கிற அந்த அம்மாவையோ அந்த ஐயாவையோ நீங்க உடம்பு ரீதியா காயப்படுத்தும் போது அந்த ஆவிக்கு ஒண்ணுமே பண்ணாது. அது என்ன செய்யும், நீங்க அடிக்கும் போது ஐயோ வலிக்குது, அம்மா வலிக்குது, ஆ நான் போயிடுறேன் அப்படி இப்படின்னு நீங்க பாலாபு காமிச்சாலும், ஏன்னா பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். தேவையில்லாம அந்த சரீரத்தை காயப்படுத்துறதுனால அந்த பேய்க்கு எந்த ஒரு வலியும் வேதனையும் வரப்போறது இல்லை. ஆனா தேவையில்லாம என்ன செய்யறாங்கன்னா, நீங்க இது இந்து மார்க்கத்துல மாத்திரம் இல்லைங்க, கிறிஸ்டியானிட்டிலையும் நடக்குது, இஸ்லாத்துலயும் இந்த மாதிரி நடக்குது. பேய் பிடிச்சவங்களை கொண்டு போய் உடல் ரீதியாக அவங்களை காயப்படுத்துறது. ஒரு இந்து கிட்ட சாமியார்கிட்ட கொண்டு போனீங்கன்னா, பூசாரிட்ட கொண்டு போனீங்கன்னா, அந்த பேய் பிடிச்சு ஆட ஆரம்பிச்ச உடனே சாட்டை எடுத்து அடிச்சு உடம்பையெல்லாம் காயப்படுத்தி கம்பெடுத்து அடிச்சு காயப்படுத்துற நிகழ்வை பாக்குறோம். இது ஒரு தவறான செயல். இது வந்து போதிய அறிவில்லாம செய்றீங்க. அப்ப உள்ள இருக்கிறது ஸ்பிரிட்டு தானே. இந்த அம்மாவை அடிக்கிறதுனால அந்த ஆவிக்கு என்ன வலிக்க போகுது? அது வலிக்குது வலிக்குதுன்னு கத்துனால அந்த ஆவி உண்மை சொல்லலையா, அது பொய் பேசுது. அதுக்கு தேவை இந்த அம்மாவை காயப்படுத்தணும்.